Hello everyone. So parents நிறைய பேர் குழந்தைங்களுக்கு ஒயிட் சால்ட் யூஸ் பண்ணலாமா இல்லை பிங்க் சால்ட் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம ஒயிட் சால்ட், டேபிள் சால்ட் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, கடல்லேருந்து எடுத்து பியூரிஃபை பண்ணி கொடுக்குற சால்ட்டு தான் அது. ஸோ அதில் 99.5% ஃபுல்லாக சோடியம் குளோரைட் கண்டென்ட்டும் இன்னும் ஒரு 0.5% வந்து கொஞ்சம் அயோடினும் நமக்கு வந்து ஃபோர்ட்டிஃபை பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இந்த பிங்க் சால்ட் அப்படிங்கிறதுமே கடல் உப்பு தான் அது. ஆனால் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இந்தியன் சப்கான்டினென்ட் வந்து ஒரு ஐலாண்டாக அது போய் இதில் ஏஷியாவில் வந்து மோதி உருவானது தான் இந்த ஹிமாலயன் மவுண்டெயின்ஸ்லாம். ஸோ அந்த டைமில் இருந்த அந்த சால்ட் வந்து ஐஸ்லேயே ஸ்டோர் ஆகி இருந்து வர்ற சால்ட் தான் இது. இது யூஸ்வலி இந்தியாவில் கிடைக்கிறது இல்லை, பாகிஸ்தானில் உள்ள ஒரு சில குகைகள்ல இருந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து 90% சோடியம் குளோரைடும் மீதி 10% வந்து மற்ற உப்புக்கள், அதாவது magnesium salt, calcium salt, iron இதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த அயன் கண்டென்ட்னால தான் அந்த சால்ட்டோட கலர் வந்து கொஞ்சம் ரெட்டாக இருக்குது. இந்த அயன் கண்டென்ட் இருக்கிறனால இது நம்ம ரொட்டீனாக யூஸ் பண்ணுற சோடியம் குளோரைட் சால்ட்டை விட இது சுப்பீரியர்னு சொல்லி நிறைய பேர் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. ஸோ பேபிஸ்க்கு ரெண்டில் எந்த சால்ட்னாலும் கொடுக்கலாம், அதில் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. Thank you.